ஏழை பெண்களின் கல்வி நிதி திரட்டும் விதமாக பெண் தொழில் முனைவோர்கள் இணைந்து கோவையில் வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஜில்லனு ஒரு ஈவினிங் என்னும் பொழுதுபோக்கு கண்காட்சி நடைபெற உள்ளது கோவை சேர்ந்த ரெஃப்ரெஷ் எல்எல்சி மற்றும் செட்அப் டான்ஸ் கம்பெனி ஆகியோர் இணைந்து ஜில்லனு ஒரு ஈவினிங் என்னும் புதிய பொழுதுபோக்கு கண்காட்சியை வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ரெஸ்கோஸ் பகுதியில் உள்ள பிஷப் அப்பாசாமி கல்லூரி வளாகத்தில் நடத்த உள்ளனர் ஏழை குடும்ப பெண்களின் கல்விக்கு நிதி திரட்டு முதமாக நடைபெறவுள்ள இந்த கண்காட்சி முழுவதும் பெண் தொழில் முனைவர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர் இந்நிலையில் இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பு சுங்கம் பகுதியில் உள்ள செட் டான்ஸ் கம்பெனி அரங்கில் நடைபெற்றது ரெஃப்ரெஷ் எல்எல்சி இயக்குநர் மெலினா ஒருங்கிணைப்பாளர் ரோஷினி எம்சி ரியா செட் டான்ஸ் கம்பெனி நிர்வாக இயக்குநர் விக்னா ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர் இதில் கௌரவ அழைப்பாளராக பெண் தொழில் முனைவர்கள் பூனா நகுல் கிரேசி செலின் ஆகியோர் கலந்து கொண்டனர் அனைவரும் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ளும் விதமாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் பெண் தொழில் முனைவோர்கள் இளம் நடனக் கலைஞர்கள் கல்லூரி மாணவ மாணவியர் தங்கள் திறமையை வெளிப்படுத்த உள்ளதாகவும் ஒருநாள் நடைபெறவுள்ள கண்காட்சியில் பல்வேறு வகையான உணவு அரங்குகளுடன் காமெடி ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன் அணிவகுப்புகள் சமையல் போட்டிகள் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர் ஏழை எளிய மாணவ மாணவியருக்கு உதவிகள் வழங்க நிதி திரட்டும் வகையில் பிற்பகல் மூன்று மணிக்கு துவங்கி இரவு ஒன்பது மணி வரை நடைபெற உள்ள இந்த கண்காட்சியில் சுமார் நான்காயிரம் பேர் வரை பங்கேற்பார்கள் என நம்பிக்கை தெரிவித்தனர் பேர் விக்னா ஆக்சுவலாக ஸ்டெப் அப் டான்ஸ் கம்பெனி பிரசன்ஸ் ஜில்லன் ஒரு ஈவினிங் இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு குட் காஸ்க்காக நாங்கள் லேடி ஆண்டிபுரானஸ் எல்லோரும் சேர்ந்து நம்ம இப்போ ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கோம் ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு கேர்ள் சைல்டுக்கு வந்து அவங்களோட எஜுகேஷனுக்காக வேண்டி நாங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் ஸோ அந்த ஈவினிங் ஆக்சுவலாக ஆகஸ்ட் தேர்ட் அன்னைக்கு சிஎஸ்ஐ பிஷப் அப்பாசாமி காலேஜில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கலந்த ஒரு ஈவினிங் ஸோ அதுக்கு வந்து எல்லா கிட்ஸு ஃபேமிலி எல்லாருமே வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பர்வான என்டர்டெயின்மெண்ட் ஈவினிங் ஸோ அந்த அன்னைக்கு என்னென்ன ஹேப்பன் ஆகணும்னா டான்ஸ் ஃபேஷன் ஷோ குக்கரி காம்படிஷன் லைவ் பேண்டு கெரோக்கி சிங்கிங் அந்த மாதிரி நிறையா இருக்க போகுது ஸோ எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நம்மளோட ப்ரோக்ராம் ஆக போகுது ஸோ அதனால் எல்லோரும் வாங்க மெயினாக இது ஒரு குட் காஸ்காக ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப தேவை தேங்க் யூ ஸோ மச் ஓகே டிக்கெட் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸாக நாங்கள் சார்ஜ் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த டிக்கெட் நீங்கள் வாங்கினா உங்களுக்கு என்ன அதில் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கி ட்ரா ஒன்று கண்டக்ட் பண்ண போகிறோம் ஸோ அந்த லக்கி ட்ராவில் வந்து ஐஃபோன் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக வந்து வெயிட் இருக்கு ஸோ அது யாராவது ஒருத்தங்களுக்கு உங்களுக்கு லக்கியாக விழுகலாம் அது போக நிறைய அதர் கிஃப்ட்ஸ் அதர் டுவெண்ட்டி கிஃப்ட்ஸ் இருக்கு என்னன்னா ஸ்மார்ட் வாட்ச் பவர் பேங்க் அந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் இருக்குது ஸோ என்டர்டெயின்மெண்ட் இருக்குது கிஃப்ட்ஸ் இருக்குது ஃபுட் இருக்குது ஸோ எல்லாருமே வந்து அழகாக அந்த ஈவினிங்கை ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி போகிற அளவுக்கு நம்ம ஃபங்க்ஷன் ஒன்று பிளான் இருக்கோம் அண்ட் ஃபார் அ குட் காஸ் அசு அஸ்யூஷன் நான் சொன்ன மாதிரி ஸோ ப்ளீஸ் டூ சப்போர்ட்